வித்தியாசமாக முருங்கைக்காய் குழம்பு செய்ய போகிறேன். பாருங்கள், முருங்கைக்காயை அறுத்துட்டு இந்த மாதிரி தோலெல்லாம் எடுத்துட்டு, இந்த மாதிரி தோலெல்லாம் எடுத்துட்டு, இப்படி தோலெல்லாம் எடுத்துட்டு அவிச்சாச்சு. இப்போ எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இது கடுகு ஒரு ஸ்பூனு, கசகசா ஒரு ஸ்பூனு, 2 பச்சை மிளகா, கொஞ்சோல உப்பு, இதுக்கு மட்டும் உப்பு போட்டு மிக்சியில் அரைச்சிட்டு. இப்போது சட்டி காயுது. இப்போது சட்டி எண்ணெய் காஞ்சிருச்சு. சீரகம் கருஞ்சீரகம் போடுறேன். நீங்கள் எந்த சீரகம் வேணாலும் போடுங்க. கருஞ்சீரகம் சின்ன சீரகம் போடுங்க, இல்லைன்னா வெந்தயம் போடுங்க. கருஞ்சீரகம் இருந்தால் கருஞ்சீரகம் போடுங்க. இப்போ இந்த காயை இதில் போட்டுருவோம். மஞ்சள். இப்போ அரைச்சி வச்ச கடுகு கசகசா ஊற்றிடுவோம். மிக்சி கழுவுன தண்ணி ஊற்றிடுவோம். நமக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றுவோம். ஊற்றி ஏற்கனவே இது வெந்திருக்கு. இது கொதிக்கட்டும், நல்லா கொதிக்கட்டும். பச்சை வாடை போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். இப்போது ஆயிடுச்சு. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீனி போடுவோம். உங்களுக்கு ஜீனி வேண்டான்னா போடாதீங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிளேட்டில் பரிமாறுவோம். அவ்வளோதான், சூப்பராக இருக்கும் சாப்பிட. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். செஞ்சால் நீங்கள் நிதம் இதுதான் செய்வீங்க. நிதம் ஒரே காரக்குழம்பு, புளிக்குழம்பு அந்த மசாலாவே சாப்பிடாம டிஃப்ரென்ஸாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thank you.